நல்லா கவனிங்க, ஒரு பாஸ்டர் தன்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்தாராம். ஒரு நல்ல மூத்த ஆவிக்குரிய போதகர், நல்ல உபதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆவிக்குரிய போதகர் தன்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்தாராம். மாப்பிள்ளை பார்க்க வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, முட்டிங்கால் வரைக்கும் தூக்கி காமி அப்படிம்பாராம். எதுக்குடா முட்டிங்கால் வரைக்கும் தூக்கி காமி தூக்கி காமிக்கணும்? அந்த முழங்கால்லாம் அப்படியே முழங்கால் போட்டு போட்டு அப்படியே எப்படியா இருக்கணுமா, அப்படியே காய்ச்சி போயிருக்கணுமா, கருப்பு கருப்பா இருக்கணுமா. எனக்கு வர்ற மாப்பிள்ளை எப்படி இருக்கணுமா, முழங்கால் யுத்தம் செய்யக்கூடிய ஒரு ஜெப வீரனா இருந்தாதான் என் பொண்ணை கொடுப்பேன். ஒரு மாப்பிள்ளை பார்க்கிற ஒரு மாமனார் எப்படி பார்க்கிறாரு, அவனுடைய சரீரத்துல கிறிஸ்துவனுடைய அச்சு அடையாளங்கள் இருக்குதான்னு பார்க்கிறாரு. அல்லேலூயா. முழங்கால் காய்ச்சி போனாதான் என் பொண்ணை உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சேலஞ்ச் அவருக்குள்ள இருக்கு. அப்படின்னா, என்னுடைய சரீரத்துல நான் கிறிஸ்துவனுடைய அச்சு அடையாளங்களை தரித்தவனாய் இருந்தால்தான், அப்படிப்பட்ட ஒரு மணவாட்டியாக என்னை கிறிஸ்து பார்த்தால்தான் அவர் தம்முடைய வல்லமையினாலே என்னை எழுப்புவார். வரும்போது பாப்பாரு, அடையாளம் இருக்கா, என்னென்ன அடையாளம் இருக்கு தெரியாது. அல்லேலூயா. கை காய்ச்சி போச்சா, சர்ச்சுக்காக உழைச்சு உழைச்சு வெயிட்டை தூக்கி தூக்கி சமையல் பண்ணி பாருங்க பாருங்க ஆண்டவரே, இருநூறு பேருக்கு நான் சமைச்சு போட்டேன், இவ்வளோ பெரிய குண்டாவை நான் தூக்கினேன், சூடா நான் தூக்கினேன் பாருங்க, அன்னைக்கு சூடு பிடிச்ச அடையாளம். அல்லேலூயா. அச்சு அடையாளங்கள் கிறிஸ்துவுக்காக உங்கள் சரீரத்துல நீங்கள் பெற்ற அச்சு அடையாளங்கள் அங்கே மீட்பின் நாளில சாட்சி கொடுக்கும். அந்த அடையாளங்கள் அவருக்கு உதவியாக. எப்படி? தம்முடைய வல்லமையினாலே. பாப்பாரு, கேட்ல நிப்பார், இன்டர்வியூ பண்ணுவார். அல்லேலூயா. ஃபில்டர் பண்ணி அடையாளத்தை காமி. இப்பெல்லாம் நிறைய அப்ளிகேஷன் ஃபில் பண்ணு பாத்தீங்களா, எங்க மச்சம் இருக்கு, எங்க தழும்பு இருக்கு, ரெண்டு போட ரெண்டு அடையாளம் காமிச்சாதான் நமக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த அப்ளிகேஷனே ஃபில் ஆகும். அல்லேலூயா. அதே மாதிரி நீங்க பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போகணும் அப்படின்னா உங்கள் சரீரத்திலே கிறிஸ்துனுடைய அச்சு அடையாளங்கள் இருக்கணும். அவர் என்ன அடையாளங்களை வைத்திருக்கிறாரோ அந்த அடையாளம் எல்லாம் இருக்கணும். சுவிசேஷகனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள். அல்லேலூயா. உங்க காலை பாப்பார், இந்த கால் எனக்காக எவ்வளவு தூரம் ஓடி இருக்கு, என்னுடைய நாமத்தை சொல்ல, என்னுடைய அன்பை சொல்ல, என்னுடைய சுவிசேஷத்தை சொல்ல நீ எவ்வளவு தூரம் ஓடி இருக்கிறாய். அல்லேலூயா. அவர் ஒரு பை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அந்த பையில உங்களுடைய கண்ணீர் எவ்வளவு இருக்கு, அதான் அடையாளம். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியிலே வைத்து வையும். அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவுக்காக வடித்த கண்ணீர் அங்க அடையாளமாக இருக்கும். அல்லேலூயா. ஒவ்வொரு வீட்டிலையும் நீங்க போய் கால் வச்சீங்கள, அந்த கால் வச்ச இடத்தினுடைய துரும்பு உங்களுக்கு சாட்சி சொல்லுமா. அல்லேலூயா. அப்போ அநேக வீடுகளிலே உங்களுடைய கால்கள் அடையாளமாக அச்சாக பதிக்கப்பட்டு.